அனைவருக்கும் வணக்கம். இது சகோதரி Abirajev. இன்றைக்கி கோயில் புளியோதரை மிக்சர் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். தேவையான பொருட்கள்: பச்சரிசி ஒரு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், மிளகு அரை டேபிள் ஸ்பூன், கடுகு அரை டேபிள் ஸ்பூன், வெந்தயம் கால் டேபிள் ஸ்பூன், உளுந்து ஒரு டேபிள் ஸ்பூன், சிவப்பு மிளகாய் இருபது, கருவேப்பிலை தழை. இதுதான் பொடி பண்ண தேவையான பொருட்கள். இப்போது அடுப்பு பற்ற வச்சு வாணல் வச்சு அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் எடுத்து வச்சுருக்க பொருட்கள் எல்லாம் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கோங்க. அடுப்பு சிம் ஃப்ளேமில் இருக்கணும். இந்த பொருட்கள் எல்லாம் பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதன் கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு இருந்தால் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இந்த பொருட்கள் எல்லாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நம்ம ஆற வச்சிடலாம். இப்போது அடுப்பை பற்ற வச்சு அதே பாத்திரத்தை வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடேறினதும் நல்லெண்ணெய் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு நம்ம அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நிலக்கடலை மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு மற்றும் உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். வரமிளகாய் பத்து மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதன் கூடவே பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, தூள் பெருங்காயம். மஞ்சத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சு வைக்கலாம். இப்போது வதங்கிட்டு இருக்க பொருட்களோட தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஊற வச்சு வச்சுருந்த புளி கரைசலை நல்லா கரைச்சி ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு வதங்கிட்டு இருக்க பொருட்களோடு சேர்த்துக்கலாம். இப்போது மிக்சி ஜாரில் ஆற வச்சிருந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்தி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஓரளவு நைஸாக இருந்தால் போதும், எயிட்டி பர்சன்ட். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும் இந்த பவுட்ரு. டென் மினிட்ஸாக புளியோதரை கரைசல் கொதிச்சிட்ருக்கு. கொதிச்சிட்ருக்க புளியோதரை கரைசலோட இந்த அரைச்சி வச்ச பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பவுடரை ஆட் பண்ணும்போது கரண்டி வச்சு கிளறிக்கிட்டே ஆட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த பவுட்ரு கட்டி விழும். பவுட்ரு ஆட் பண்ண உடனே ஒன் மினிட்ல இந்த மிக்சர் கெட்டின் ஆகிடும். இது கூடவே நாட்டு வெல்லம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்ம கோயில் புளியோதரை மிக்சர் ரெடி. இது சூடான சாதத்தோட கிளறி சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நன்றி.